வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நேச்சர் எக்ஸோடஸ் சேனல். வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையே கொடுத்து கொண்டிருக்கிற நாங்கள் இன்றைக்கு PUDUKKOTTAI மாவட்டத்தில் மூன்றாவது முறையாக நார்த்தாமலை என்கிற ஒரு மலையைத்தான் பார்வையிட வந்திருக்கிறோம். இதில் நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கிறது நண்பர்களே. அதாவது குடைவரை கோயில்கள் மற்றும் கல்வெட்டுகள், சிற்பங்கள் நிறையாகவே இருக்கிறது. வாங்க நம்ம உள்ளே சென்று போய் பார்க்கலாம். இந்த நார்த்தா மலையினுடைய சிறப்பம்சத்தை பார்க்கணும்னா இந்த மலையை சுற்றி ஒரு ஒன்பது விதமான மலைகள் காணப்படுகிறது. சிறிய அளவிலான குன்றுகள். ராமாயணத்தில் இலங்கை போரில் இறந்த வீரர்களை உயிர்ப்பிக்க வைக்க வடக்கிலிருந்து சஞ்சீவி மலையை தூக்கி வரும்போது அதனுடைய சிறிய துகள்கள் வந்து விழுந்துதான் இந்த ஒன்பது மலைகள் உருவானது என்று வரலாறு சொல்லுகிறது. நீங்கள் மேலே ஏறி வரும் பொழுது தலையருவி என்று சொல்லக்கூடிய இடத்தை தான் நீங்கள் பார்க்கிறீங்க. இந்த இடம் ஒரு வற்றாத சுனையாகத்தான் இருக்கிறது. ஒரு பதினைஞ்சு அடி ஆழமுள்ள இந்த சுனை மிகவும் பிரசித்தி பெற்றது நண்பர்களே. இதற்கு மேலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு சிறிய ஒரு சுனையும் காணப்படுகிறது. அந்த சுனை நிரம்பித்தான் இந்த பெரிய சுனையில் வந்து கலக்குகிறது நண்பர்களே. இதுலயும் சில சிற்பங்கள் மூழ்கி இருக்கதாக சொல்லுகிறார்கள். ஆனால் உள்ளே இறங்கி பார்க்க முடியவில்லை. இந்த மலைகளிலும் அதை சுற்றியுள்ள ஒன்பது மலைகளிலும் அரிய வகை மூலிகைகள் காணப்படுகிறது. முதலில் இதன் பெயர் நாரதர் மலை என்றும் பின்னர் மருவி நார்த்தாமலை என்றும் தலபுராணமாக இதன் வரலாறு கூறுகிறது நண்பர்களே. வரலாற்று காலகட்டங்களில் யாரெல்லாம் இந்த நார்த்தாமலையை ஆக்கிரமித்திருந்தார்கள் என்பதை பார்க்கலாம். முதலாவது கிபி ஏழாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு முடிய பாண்டியர்கள், பல்லவர்கள் ஆளுகைக்குள் இருந்தது. அதன் பின்னர் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பின்னர் சோழர் வசமாகி பின்னர் மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் ஆளுகைக்குள் இருந்தது நண்பர்களே. அதற்கு அப்புறமும் கிபி பதினாலாம் நூற்றாண்டில் சுல்தான் வசமும் அதன் பின் விஜயநகர பேரரசின் வசமுமாக இருந்தது. அதற்கு பிறகும் மதுரை நாயக்கர், பல்லவராயர் ஆண்டு வந்தனர். கடைசியாக பல்லவராயர் அவரிடமிருந்து இந்த நார்த்தாமலையை தொண்டைமான் மன்னர்கள் தங்களுக்குள் வசமாக்கி கொண்டு இந்த நார்த்தாமலையை உருவாக்கினார்கள் நண்பர்களே.
இதுதான் மலையில் மேலுள்ள விஜயாலய சோழீஸ்வர குடவரை. தமிழக கட்டடக்கலையில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இதன் அருகிலேயே பாத்தீங்கன்னா ஒரு சுனையும் இருக்கிறது. இந்த சுனையும் ஒரு வற்றாத தீர்த்த சுனையாக இங்கு பயன்படுத்தப்படுகிறது நண்பர்களே. இதுதான் அந்த கல்லினாலான குடவரை. ஒரு மலைக்குள் நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட இந்த குடவரை. பார்ப்பதற்கு அழகு மிகுந்த இந்த குடவரையை இந்திய அரசின் தொல்லியல் துறையும் அரசும் சிறப்பாக பராமரித்து வருகிறார்கள் நண்பர்களே. மலைக்குள் கட்டிய இந்த குடவரையை உள்ளே செல்லும் பொழுது எந்த பக்கம் பார்த்தாலும் அழகாக புடைப்பு சிற்பங்கள் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. இங்கே ஒரு பெரிய கால்வாயை பார்க்கலாம் நண்பர்களே. இந்த கால்வாய் மூலமாக எப்பேற்பட்ட மழை வெள்ளங்கள் வந்தாலும் அழகாக கீழே இறங்கி சென்றுவிடும். எந்தவித பாதிப்புகளும் இந்த பகுதியில் தேங்காதவாறு மிக அழகாக வடிவமைத்திருக்கிறாங்க. இதன் நாலாபுறமும் யாளிகள், யானைகள் மற்றும் காமதேனு சிற்பங்களை நீங்கள் பார்க்கலாம் நண்பர்களே. இப்போது இதன் மைய பகுதியில் இருக்கிறதான இந்த மேடைதான் சமணர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிற இந்த குகை. இப்போது இதில் சிற்பங்கள் நிறையாகவே காணப்படுகிறது நண்பர்களே. நாங்க வாங்க மேலே சென்று பார்க்கலாம். உள்ளே மிகவும் பூட்டப்பட்ட நிலையில் இருந்தது. இதன் உருவங்கள் ஒவ்வொன்றும் விசித்திரமாகவே காணப்பட்டது. அதாவது எகிப்தில் இருக்கக்கூடிய மனித முகம், சிங்க உடல் கொண்ட அந்த உருவம் பார்ப்பதற்கு ஸ்பிங்ஸ் என்று சொல்லக்கூடிய எகிப்து பாணியில் வடிவிலான சிற்பங்களே இதன் உதாரணங்களாகும்.
அந்த மேடையின் இடப்புறமாக ஒரு பாதை செல்லுகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மலையை குடைந்து அழகாக இரண்டு விதமான ஜன்னல்கள் போன்ற ஒரு குடவரை சிற்பங்கள் உள்ளே அமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்தால் இதையும் தவறாமல் பாருங்க. தொடர்ந்து இந்த குடவரை விட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னா அந்த தொல்லியல் துறை போர்டுக்கு அருகாமையிலேயே கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி அகலத்துல பார்த்தீங்கன்னா நீளமும் உயரமும் கொண்ட இந்த பகுதியில கல்வெட்டுகள் நிறையாகவே காணப்பட்டது. ஆனா சரிவர இதை என்ன எழுத்துக்கள் என்று கண்டறிய முடியவில்லை நண்பர்களே. இதுதான் அந்த குடவரையின் வெளித்தோற்றம். இதிலிருந்து நீங்க பார்க்கும் பொழுது அந்த ஒன்பது மலைக்குன்றுகளையும் நீங்க தெளிவாக பார்க்க முடியும் நண்பர்களே. கண்ணை கவரும் இந்த நார்த்தாமலை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சுற்றி பார்க்க மிகச்சிறந்த வரலாற்று சுற்றுலா தலம். நன்றி நண்பர்களே. இது போன்ற சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் இன்னும் தொடரும். நன்றி நண்பர்களே.